தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தொண்டர்களுக்கு அழைப்பு விடுக்கும் விதமாக தலைவர் விஜய் கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளார் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்னும் கட்சியை துவங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்த விஜய் தற்போது கட்சி பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறார் அண்மையில் தாவிகாவின் கொடி அறிமுக விழா சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது அதில் சிவப்பு மஞ்சள் நிறத்தில் தாவேக்க கொடி மற்றும் தீம் பாடல் அறிமுகம் செய்யப்பட்டது இதைத் தொடர்ந்து அனைவரது எதிர்பார்ப்பும் தாவேக்கா முதல் மாநாட்டின் மேல்தான் உள்ளது இதற்காக திருச்சி சேலம் மதுரை என பல ஊர்களில் இடம் பார்த்து இறுதியில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவண்டியில் மாநாடு நடைபெறுகிறது அக்டோபர் இருபத்தி <laughs> ஏழாம் <laughs> தேதி மாலை நான்கு <laughs> மணியளவில் மாநாடு <laughs> நடைபெறுகிறது மேலும் இந்த மாநாட்டை தாவேக்க கொள்கையையும் கட்சியின் இலக்குகளையும் முழங்கும் அரசியல் திருவிழாவாக கொண்டாட வேண்டும் என்று விஜய் தெரிவித்தார் இந்த மாநாட்டுக்கான பூமி பூஜை மற்றும் பந்தல் கால் நடும் விழா இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது அதிகாலையிலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு ஆரவாரம் செய்தனர் இதைத் தொடர்ந்து தற்போது தலைவர் விஜய் தாவேக்க தொண்டர்களுக்கு முதல் முறையாக கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் அவர் கூறியிருப்பதாவது என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே வணக்கம் உங்களை நானும் என்னை நீங்களும் நினைக்காத நாளில்லை அவ்வளவு ஏன் நினைக்காத நிமிடம் கூட இல்லை ஏனெனில் நம்முடைய இந்த உறவானது தூய்மையான குடும்ப உறவு அந்த உணர்வின் அடிப்படையில் தான் இந்த கடிதம் அதுவும் முதல் கடிதம் தமிழக மக்களுக்காக நாம் உழைக்க வேண்டும் இன்னமும் முழுமை பெறாத அவர்களுக்கான அடிப்படை தேவைகளை நிரந்தரமாக பூர்த்தி செய்ய வேண்டும் அதை அரசியல் ரீதியாக சட்டப்பூர்வமாக உறுதியாக நிறைவேற்றி காட்ட வேண்டும் இதுதான் என் நெஞ்சில் நீண்ட காலமாக அணையாமல் குழந்துவிட்டு எரிந்து கொண்டே இருக்கும் ஒரு லட்சிய கனல் இன்று நமது முதல் மாநில மாநாட்டுக்கான கால்கோல் விழா இனிதே நடந்தேறியிருக்கிறது இது மாநாட்டு திடல் பணிகளுக்கான தொடக்கம் ஆனால் நம் அரசியல் களப்பணிகளுக்கான கால்கோள் விழா என்பதும் இதில் உள்ளர்த்தமாக உறைந்து கிடக்கிறது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள் நம் மாநாடு எதற்காக என்பதை நீங்கள் அறிவீர்கள்தானே நம் கழகத்தின் முதல் மாநில மாநாடு என்பது நம்முடைய அரசியல் கொள்கை பிரகடன மாநாடு இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமெனில் இது நம்முடைய கொள்கை திருவிழா அதுவும் வெற்றி கொள்கை திருவிழா இப்படி சொல்லும்போதே ஒரு எழுச்சி உணர்வு நம் நெஞ்சில் கொள்கிறது இது தன் தாய்மண்ணை நிஜமாக நேசிக்கும் அனைவருக்கும் இயல்பாக நிகழ்வதுதான் இந்த வேளையில் ஒன்றே ஒன்றை மட்டும் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என விரும்புகின்றேன் அதை நாம் எப்பொழுதும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும் பொறுப்பான மனிதனைத்தான் குடும்பம் மதிக்கும் பொறுப்பான குடிமகனைத்தான் நாடு மதிக்கும் அதிலும் முன்னுதாரணமாக திகழும் மனிதனைத்தான் மக்கள் போற்றுவர் ஆகவே நம் கழகத்தினர் இம்மூன்றாகவும் இருக்க வேண்டும் என்பதே என் பெருவிருப்பம் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் தொடங்கி மாநாட்டில் பங்கேற்பது வரை நம் கழகத்தினர் இராணுவ கட்டுப்பாட்டுடன் இயங்குவர் என்பதை இந்த நாடும் நாட்டு மக்களும் உணர வேண்டும் நாம் உணர வைக்க வேண்டும் நம் கழகம் மற்ற அரசியல் கட்சிகள் போல் சாதாரண இயக்கம் இயக்கமன்று இது ஆற்றல் மிக்க பெரும்படை இளஞ்சிங்கப்படை சிங்கப்பெண்கள் படை குடும்பங்கள் இணைந்த கூட்டு பெரும்படை ஆகவே நம்மிடம் உற்சாகம் இருக்கலாம் கொண்டாட்டம் இருக்கலாம் குதூகலம் இருக்கலாம் ஆனால் படை அணியினர் ஓரிடத்தில் கூடினால் அந்த இடம் கட்டுப்பாடு மிக்கதாக மட்டுமில்லாமல் பக்குவம் நிறைந்ததாகவும் இருக்கும் என்பதையும் நாம் நிரூபித்துக் காட்ட வேண்டும் இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா களத்தில் தொடர்ச்சியாக நின்று வென்று காட்ட இயலுமா இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை நம் மீது வீசுவதில் அதீத விருப்பம் கொண்டவர்களாக சிலர் இருக்கின்றனர் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டும் போதுதான் அவர்களுக்கு புரியும் தமிழக வெற்றி கழகம் ஏதோ பேருக்கு அரசியலுக்கு வந்த கட்சி அன்று வீறு கொண்டு எழுந்து அரசியல் களத்தில் வெற்றி போகின்ற கட்சி என்பதை நம்மை எடை போடுவோரும் இனிமேல் புரிந்து கொள்வர் மக்கள் இயக்கமாக இருந்த நாம் மக்களோடு மக்களாக நின்று களமாடி அரசியல் உரிமைகளை வென்றெடுக்கப் போகும் இயக்கமாக மாறிவிட்டோம் அரசியல் களப்பணிகள் வேறு அதற்கான நடைமுறைகள் வேறு ஆம் அரசியல் களத்தில் வேகமாக இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் விவேகமாக இருப்பது மேலும் யதார்த்தமாக இருப்பதை விட எச்சரிக்கையுடன் களமாடுவது இன்னும் அவசியம் இவை அனைத்தையும் உள்வாங்கி உறுதியோடும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் மாநாட்டுப் பணிகளை தொடங்கி தொடர்ந்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் மாநாட்டு பணிகளுக்கான குழுக்களின் பொறுப்பாளர்களுக்கும் அது சார்ந்த சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் விரைவில் அறிவிக்கப்பட இருக்கின்றனர் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நமது ஒற்றுமையே நமது வலிமை என்பதை நாட்டுக்கு உணர்த்தும் வகையில் மாநாட்டு பணிகளை தொடர வாழ்த்துகின்றேன் இந்நிலையில் மாநாட்டுக்கான நாட்களை மனம் எண்ணத் தொடங்கிவிட்டது உங்களை வெகு அருகில் சந்திக்கப் போகும் சந்தோஷ தருணங்களை இப்பொழுதே மனம் அளவிடத் தொடங்கிவிட்டது வி சாலை என்னும் வெற்றி சாலையில் விரைவில் சந்திப்போம் வெற்றி நிச்சயம் என கூறியிருக்கிறார்